வணக்கம், kbkking kitchen channel. நம்ம இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வெங்காயத்தோல் வாங்கினது ரொம்ப கருப்பாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா பூஞ்சை தாக்குதல், ஃபங்கை இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இதனால் வெங்காயத்தை வந்து ரொம்ப நேரமாக வந்து ஏதாவது ஈரமான ஒரு சாக்கில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா இது மாதிரி ஆகிடுது. ஆனால் இது வந்து அதிகமாக எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வெங்காயத்தை ஈரமான இடத்தில் வைத்தால் பூஞ்சை விரைவாக விரைவாக வளர்ந்து கருப்பு நிறம் உண்டாகுது. அதே மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுற இடத்துல காற்றோட்டம் இல்லாமல் மூடப்பட்ட பைகளில் ஈரமான இடத்தில் வைத்தால் கருப்பு தழும்புகள் தோன்றும். ஸோ இது வந்து அழுகிறதுக்குள்ள ஸ்டேஜாக இருக்கிறதுனால கருப்பு நிறம் தோன்றுது. அதே போல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேரட்டில் தோல் சீவினால் கருப்பு நிறம் ஆகுவதுள்ள காரணங்கள் பார்ப்போம். கேரட்டில் உள்ள இயற்கை சத்துக்கள் காற்றுடன் தொடர்பு கொள்ளும் போதும் ஆக்டிவேஷன் நடந்து கருப்பு அல்லது பழுப்பு நிறமாக மாறும். ஆப்பிள், வாழைப்பழம் சீவினால் பழுப்பு நிறம் ஆகுவது போலவே. இதற்கான காரணம் கேரட்டை சீவும் போது பயன்படுத்தும் கத்தி, கருவி சரியாக சுத்தம் செய்யப்படவில்லை என்றால் அதில் இருக்கும் இரும்பு போன்ற உலோகங்கள் கேரட்டு சாறுடன் வினைபுரிந்து கருப்பு நிறம் உண்டாகுது. கேரட்டு சீவி நீரில் நீண்ட நேரம் ஊறவிட்டாலும் கருப்பு நிறம் உண்டாகும். இதனால் கேரட்டு சீவிய உடனே சமைக்கவும் அல்லது சுத்தமான நீரில் கழுகி வைக்கவும். நீண்ட நேரம் காற்றில் வைக்காமல் காற்று போகாத பாத்திரத்தில் சேமிக்கவும். எலுமிச்சை சாறு அல்லது வினிகர் சேர்த்து தடவினால் கருப்பு நிறம் வராது. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மூணையும் சேர்த்து சமைக்கும்போது கிடைக்கும் நன்மைகளை பார்ப்போம். விட்டமின் நிறைந்தது. கேரட்டில் விட்டமின் ஏ அதிகம், கண் பார்வைக்கு நல்லது. பீன்ஸில் விட்டமின் சி, கே நோய் எதிர்ப்பு சக்தி, எலும்பின் பலம் தரும். உருளைக்கிழங்கில் விட்டமின் பி, சி உள்ளது, உடல் சக்தி அதிகரிக்குது. நார்ச்சத்து அதிகம், ஜீரணத்தை எது எளிதாக்கி மலச்சிக்கலை தடுக்குகிறது. உருளைக்கிழங்கில் கார்போஹைட்ரேட் நிறைந்ததால் உடலுக்கு நல்ல எரிசக்தி தருகிறது. பீன்ஸில் உள்ள தாவர புரதம், பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவுகிறது. கேரட்டில் உள்ள பீட்டா கேரட்டின் தோல் பளபளப்பாகவும் கண் ஆரோக்கியத்துக்கும் வலுவாக்குகிறது. எடை கட்டுப்பாடு, கொழுப்பு குறைவான சத்துக்கள் அதிகம் உள்ளதால் சாப்பிட்டாலும் எடை அதிகரிக்காது. மன அழுத்தம் குறைப்பு, விட்டமின்கள் உள்ளதால் மன அழுத்தத்தை குறைத்து நரம்புகளுக்கு ஆரோக்கியம் கொடுக்குகிறது. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மூன்றையும் சேர்த்து சமைத்தால் நல்ல சத்துக்கள் ஒரே சமயத்தில் கிடைக்கும். குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் சுலபமாக சாப்பிடக்கூடியது. சப்பாத்தி, சாதம், புலால் இதுக்கெல்லாம் இந்த உருளைக்கிழங்கு குருமா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இனி எப்படி சமைப்போன்னு பார்ப்போம் வாங்க.
வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கவும். கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் மூணையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லாட்டினா அதுவும் பிளாக் கலராக மாறிடும். குக்கரில் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு,
உருளைக்கிழங்கு, தேவையான தண்ணி, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் போட்டால் போதும், சீக்கிரம் வெந்துடும். கடாயில் சோம்பு, பட்டை, கிராம்பு, வெங்காயம் நல்லா போட்டு வணக்குங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளியும் கூட போட்டு நல்லா வணக்கிடுங்க. இந்த வண வணக்கிட்டு கொஞ்சம் கசகசாவும் சேர்த்து வணக்கிடுங்க. ஆறுனதும் இதை அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு வரமிளகாவும் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு பல் பூண்டு, இஞ்சி இதை மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் அடித்து வச்சுக்கோங்க. ஏன்னா தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா மறுபடியும் வெங்காயம் கட் பண்ண தேவையில்லை. இந்த பல்ஸ் அடிச்சு வச்சதே போதும். தாளிக்கும் போது மறுபடியும் கொஞ்சமாக நீங்கள் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்தா போதும். பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக ஒரே ஒரு ஏலக்காவையும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் நல்லா போட்டு வணக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் போட்டு ஒரு நல்ல கொதி கொதியட்டும். அதுக்கப்புறம் மிக்ஸ் வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு வேக வச்சோம் இல்லையா, அதையும் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. ரெண்டு கொதி கொதிச்சதும் இறக்கினா போதும். ரொம்ப டேஸ்டியான குருமா ரெடியாக இருக்கும். வாசத்துக்கு நம்ம கொஞ்சமாக புதினா தழையும் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை மூணையும் நீங்கள் போட்டு இறக்கிடுங்க.
பொதுவாக குருமா செய்யும்போது நிறைய பேர் காய்கறிகள் குக்கரில் வேக வைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் நம்ம டைரெக்டாகவே அடுப்பில் வச்சு நம்ம செஞ்சிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிறைய பேர் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஃப்ரீ டைமில் அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே தனி தான். ஓல்டன் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கரெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே சாதாரணமாக தான் குக் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து இருக்கிற டைம் பத்தாததுனால எல்லாருமே குக்கரில் செய்கிறோம். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டே வந்து போயிடுது, உண்மையான டேஸ்ட்டு போயிடுது. குருமா, தக்காளி சாதம், பிரியாணி, வெஜிடபிள் ரைஸு இது மாதிரிலாம் நீங்கள் செய்யும்போது இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி மிக்சியில் ஒரு பல்ஸ் அடித்து நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை சீக்கிரமாக முடியும். அதே மாதிரி நீங்கள் வெங்காயத்தில் வந்து வணக்கும்போது ஃபஸ்ட்டு எடுத்ததுமே சோம்பு போடாமல் பச்சை மிளகா மட்டும் போட்டு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
அதே போல் குருமா செய்யும்போது நாலஞ்சு டிப்ஸ் நான் சொல்கிறேன். குருமா திக்னஸ்ஸு கிடைக்கிறதுக்கோசரம் நீங்கள் உருளைக்கிழங்கு வச்சு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கை நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் போடாமல் ரெண்டு மூணு உருளைக்கிழங்கை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் மஸ்ட்டு நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி குருமாவும் திக்காக இருக்கும். சிலவங்க தேங்காய் கூட அரைச்சி வந்து ஊற்றுவாங்க. தேங்காய் பொட்டுக்கடலை சோம்பு அரைச்சி ஊற்றுவாங்க. அதோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் எங்கள் தக்காளி வெங்காயத்தை மட்டும் நல்லா வணக்கிட்டு போட்டதும் அதோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்திருக்குது. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குதோ அது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம சேனலில் நிறைய குக்கிங் வீடியோவும் அதோட பெனிஃபிட்ஸும் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம kbkking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. Thank you viewers.
அம்மா, இன்னைக்கு என்னம்மா சமையல்?
டேய், எப்போதும் போல் தோசை இட்லி தான்டா.
என்னம்மா, எப்போதும் தோசை இட்லி தானா அம்மா? சுட்டு சுட்டு எடுக்கிறது இல்லையா?
ஓ, சப்பாத்தியா? இங்கே இருக்குதுடா, வந்து சாப்பிட்றா.